இந்த டெக்னாலஜியை கொடுத்து பார்வை இழந்தவர்களுக்கு பார்வையை கொண்டு வரலாம். இது அப்ரூவல் ஆகிறதுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் ஆக போகும்.
சார், ஒரு என்கொயரி வந்திருக்கு சார். எனக்கு பார்வை சரியாக தெரியல, என்ன காரணமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க.
சார், கண்ணு தெரியாதுன்றது நிறையாவே இருக்குங்க. ஆனால் பல பேருக்கு பல விதத்தில் ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு சின்ன ப்ராப்ளமாக இருக்கும், கண்ணே தெரியலம்பாங்க, கார்னியாவில் ஒரு பிரச்சனை, அதுக்கு ஈஸியாக சர்ஜரி இருக்குது, சரி பண்ணி பார்வை கொடுக்கலாம். சில பேருக்கு கருவிழி மேலே லேயர் மாதிரி படியும், ஒரு லேசர் பண்ணி ஈஸியாக சிகிச்சை கொடுக்கலாம். கிளாக்கோமாவாக இருக்கும், அதில் வந்து ப்ரெஷரை குறைச்சி பார்வை கொடுக்கலாம். பொற உங்களுக்கே தெரியும், very easy treatment, laser treatment இருக்குது, நல்லாவே சரி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ இவர் கேட்குறத வச்சு பார்க்கும்போது இவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான ப்ராப்ளம் நரம்புலையோ விழித்திரையிலையோ இல்லை மூளையிலையோ இருக்கும்னு தோணுது. உங்களோட மிச்ச டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாதான் சார் நம்ம இதை பற்றி மேலே சொல்ல முடியும்.
நிறைய டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டேன் சார். யாருமே என் பார்வை திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது?
நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நிறையா இப்போ வழிகள் வந்திருக்கு, இத்தனை நாள் இல்லை, ஆனால் இப்போ நிறையாவே வந்துட்டுருக்கு. அதில் ஒன்று ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. ஸோ இப்போ உங்களோடதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த புறையோ கிளாக்கோமாவோ இந்த மாதிரி வியாதிகள் இருக்கா மாதிரி தெரியல. உங்களோட வியாதி நான் யோசனை பண்ணி பார்க்கும்போது பிறவியிலேருந்தே வந்ததாக இருக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி உங்களுக்கு இந்த வயசில் வந்து பார்வையை மறைச்சிருக்கலாம். அது வந்து ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா அப்படின்னு ஒரு வியாதி சொல்கிறோம். சில பேருக்கு அதாவது மேக்குலோபதிஸ்னு சொல்கிறோம், அதாவது ரெட்டினாவோட சென்டரில் அஃபெக்ட் பண்ணுற வியாதி. விழித்திரைன்றது நிறையா இருக்குது சார். அதில் ஒரு பர்சன்ட் தான் நம்மளோட பார்வைக்கு முக்கியம். அந்த ஒரு பர்சன்டில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களால் படிக்கவோ கம்ப்யூட்டர் பார்க்கவோ எழுதவோ முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேலையே செய்ய முடியாது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் ஒரு லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட். டெஸ்டிங்லலாம் இல்லைங்க, மனிதர்கள்லேயே பார்த்தாச்சு, எல்லாரும் படிக்கிறாங்க. அதில் ட்ரையலில் இருந்தவங்க கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறாங்க, புக்கு படிக்கிறாங்க, பேங்க்குக்கு போகிறாங்க, கையெழுத்து போடுறாங்க. இதெல்லாம் முன்னாடி கனவுல தான் இருந்தது என்ன மாதிரி இருக்கிற கண் டாக்டர்களுக்கு. இப்போது நனவாக போகுது. இது அப்ரூவல் ஆகிறதுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் ஆக போகும். யூரோப்பில் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா நம்ம நம்ம மக்களுக்கு நம்ம நாட்டவர்களுக்கும் கூட இந்த டெக்னாலஜியை கொடுத்து பார்வை இழந்தவர்களுக்கு பார்வையை கொண்டு வரலாம். உங்களை மாதிரி இருக்கிறவங்க வேலைக்கு போகிறது ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப விரைவில் நடக்க போகுதுங்க. இதுதான் future of vision for the blind people. இது வந்து உங்களுக்காக டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Please subscribe.